ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நிறைய பிரார்த்தனைகளை நாம படிச்சுக்கிட்டு வர்றோம். காலையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க கொடுக்குற, எழுதுற, போன் பண்ற எல்லா பிரார்த்தனைகளையும் பிரம்ம முகூர்த்தத்துல மேக்சிமம் நான் முடிச்சிடுறேன். ஒரு ஒரு நாளைக்கும் நீங்க உங்களுக்கு தொடர்புல இருக்கிற எல்லா சாய் சொன்னவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி ஏதாவது இங்க முக்கியமான பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணணும்னா அப்பா கிட்ட வந்து படிப்பேன். அதையும் தாண்டி நிறைய பேர் எழுதி போடுறாங்க இல்லையா, இங்க வந்து எழுதி போடுறவங்க வெளிநாட்டுல இருந்து தொலைபேசி மூலமா சொல்லி, அப்பா இதை எழுதுங்க, இந்த பிரார்த்தனையா எழுதி அப்பாவுடைய பட்டியல, பிரார்த்தனை பட்டியல போடுங்க, அவருக்காக எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கங்க அப்படின்னு கேட்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதோ இந்த பிரார்த்தனை இப்போ வந்து அவங்க பேர் மஞ்சுளா அப்படின்னு பேரு. மஞ்சுளாவுக்கு என்ன அப்படி வேணும்னா, அவங்களுடைய தகப்பனார், அவங்க தகப்பனார் பேர் வந்து செல்வராஜ் அப்படின்னு பேரு. செல்வராஜ் ஐயா வந்து அரசாங்கத்துல உத்தியோகத்தமா இருந்து ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி. அவங்களுக்கு ஒரு மகள். அந்த மகள் கைம்பெண், கணவன் இல்லாம இருக்கிறாங்க, சிங்கிள் மதர். அவங்களுக்கு 2 பிள்ளைங்க. இந்த 2 பிள்ளைங்களை தகப்பனாருடைய அந்த பென்ஷனை வச்சுதான் அந்த குடும்பம் இது வரைக்கும் சர்வை பண்ணிட்டு இருந்தது. இப்போ அவர் வந்து வயது மூப்பின் காரணமாகவும் இதய நோயின் காரணமாகவும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு மட்டும் இந்த பிரார்த்தனை எழுதுனது மட்டுமல்ல, இன்றைக்கு மட்டும் காலையில 5 மணி வரைக்கும் என்னை பிரார்த்தனை பண்ணவே விடல. அவங்க ஒரு பிரார்த்தனையை தான் என்னால் செய்ய முடியுது, மற்ற பிரார்த்தனையில என்னால கவனம் செலுத்த முடியல. ஏன் அப்படின்னா, ஆனா அது முக்கியமான பிரார்த்தனை, அவங்களுக்கு பண்ணித்தான் ஆகணும். ஏன் அப்படின்னா, அவர் இல்லைன்னா அந்த பென்ஷன் அதோட முடிஞ்சிடும். ஏன்னா அந்த குடும்பத்துக்கு பென்ஷன் வராது. பாசம், தகப்பனார் அப்படின்றத பாசம், பொருளாதார பிரச்சனை, ஏற்கனவே அந்த பென்ஷனை வச்சு சர்வை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த பிள்ளைகளை வளர்க்கணும், கல்வி கொடுக்கணும், எதிர்காலம் சிறக்கணும். இதுக்காக அந்த சகோதரி மஞ்சுளா இதுவரையும் கிட்டத்தட்ட நைட்டு நேற்றுக்கு ஆரம்பிச்சவங்க 8 மணி, 9 மணி, 10 மணி, 11 மணி, 12 மணி, 1 மணி நைட்டு, மிட் நைட்டு 2 மணி, தொடர்ச்சியா இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தொலைபேசியில பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பா அவங்களுடைய பிரார்த்தனையை பாபா கண்ணெடுத்து பார்க்கணும்.
கை கொடுத்து தூக்கணும் அந்த குடும்பத்தை அப்படின்னு வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாரும் பார்க்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே கண்டிஷன்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நிறைய நோயாளிகள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற சாய் சொந்தங்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இதய நோய் மட்டுமில்லை, இந்த இதய நோய் மட்டுமல்ல, சிறுநீரக நோய் இதுல இருக்காங்க. என்னுடைய அன்பர், என்னுடைய நண்பர் ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற நம்முடைய ஒன் ஆஃப் the trustee, நம்ம அறக்கட்டளையில உறுப்பினராக இருக்காங்க. அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அவருக்கும் கொஞ்சம் வயது கொஞ்சம் மூப்பு தான் இருந்தாலும் இந்த நோயிலிருந்து அவர் மீண்டு வரணும். நல்லபடியா அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல வெற்றிகரமான குடும்ப தலைவராக இதுவரைக்கும் இருந்திருக்கிறார். அவருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். சரியா? இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கிற மாதிரி வீட்டுல பூஜை அறையில செய்யக்கூடாதது எது, செய்யறது செய்யணும் அப்படிங்கிறது எது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ நிறைய அன்பர்கள் நம்மகிட்ட கேட்கிறாங்க இல்லையா, அதுல அதுக்கான பதில் தான் கமெண்ட்ல கேட்கிறாங்க, நேரடியா தொலைபேசியில கேட்கிறாங்க. அவங்களுக்கான பதில் தான் வீட்டுல பூஜை அறையில செய்யக்கூடாதவை என்ன, செய்யறது என்ன. ஒவ்வொருத்தருடைய பூஜை அறையிலும் தனித்துவமான அம்சங்களை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தர் பூஜை வீட்லையும் அவங்க குலதெய்வ வழக்கப்படி அவங்களுடைய வம்சா வம்சமா ஏதோ, அதாவது அவங்க சைவமா இருக்கலாம், வைணவமா இருக்கலாம், அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி பூஜை இருக்கும் இல்லையா, தனித்துவமா இருக்கும். அந்த வீட்டினுடைய பூஜை அறையில நமக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அறையாக அந்த பூஜை அறை நமக்கு இருக்குது இல்லையா. நாம வணங்கக்கூடிய அந்த தெய்வங்கள் எப்பவுமே நமக்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிறத நாம உணரணும். அதுக்கு நம்முடைய பூஜை அறையில சில விஷயங்களை விசேஷமா சரியா கடைபிடிக்க வேண்டியது அவசியமா இருக்குது இல்லையா. நமக்கு நல்லது நடந்தாலும் சரி, நமக்கு கெட்டது நடந்தாலும் சரி, நேரா நம்ம போகிற இடம் பூஜை அறை தான் இல்லையா. அந்த வகையில இந்த பூஜை அறையில செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன, அதை பத்தி தான் நாம இங்க தெரிஞ்சுக்க வரோம். இந்த பூஜை அறையில கோமதி சக்கரம் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அதை அந்த கோமதி சக்கரத்தை 11 11 நம்பர்ஸ் அப்படிங்கிற எண்ணிக்கையில வைக்கணும். அதுக்கு குறைவா வைக்கக்கூடாது. கோமதி சக்கரம் வந்தா 1 2 வைக்கக்கூடாது, 11 நம்பர் 11 எண்ணம் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்து பூஜை அறையில கட்டாயம் வைக்க வேண்டிய ஒரு பொருளாக இருக்கிறது என்ன தெரியுமா? கண்ணாடி. கண்டிப்பா கண்ணாடி வைக்கணும். கண்ணாடி இல்லாம பூஜை அறையில நம்ம பூஜை செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஐதீகம். சின்னதாவது ஒரு சின்ன கண்ணாடியாவது நம்ம வைக்கணும். அடுத்து பூஜை அறைய எப்பவுமே பளிச்சுன்னு பளிச்சுன்னு வெளிச்சமா வச்சிருக்கணும். இருட்டா மங்கலா அப்படின்னு வைக்கக்கூடாது. நல்ல வெளிச்சமா ஜெகஜோதியா நம்ம இருக்கணும் பூஜை அறை. அந்த பூஜை அறையாக இல்லாம ஸ்டாண்டில் இருந்தா கூட இருள் சூழ்ந்து, அதாவது அந்த பூஜை அறையா மேல, அதாவது பெருசா பூஜை அறை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இல்லாம அந்த வீடு ரொம்ப சின்ன ஒரு பகுதியில் தான், சின்னதாக தான் இருக்கும், ஸ்கொயர் ஃபீட் கம்மி, அந்த மாதிரி இருந்தால் கூட ஸ்டாண்ட்ல இருந்தால் கூட பரவாயில்ல. ஒரு சின்னதாக ஸ்டாண்ட் அடிச்சு அது பூஜை அறையா நம்ம வந்து பாவிச்சிட்டு இருந்தா கூட பரவாயில்ல. அதுல கூட இருள் சூழ்ந்து இருக்கக்கூடாது, அதுவும் வெளிச்சமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். சரியா? அப்புறம் கையில விளக்கு ஏந்தி நம்ம ஆராதனை செய்யறோம் இல்லையா, அதை காட்டக்கூடாது. பலிபீடத்துக்கு நடுவிலும் லிங்கத்திற்கு நடுவிலும் தான் காட்டணும். கோவில்ல சொல்றேன், பலிபீடத்துக்கும் லிங்கத்துக்கும் நந்திக்கும் நம்ம இடையில நம்ம போகக்கூடாது. அந்த ஆராதனை காட்டுறது இல்லையா, அந்த கையில விளக்கேந்தி நம்ம ஆராதனை காட்டுறோம் இல்லையா, அதை பலிபீடத்துக்கு நடுவில் நின்று லிங்கத்துக்கு நடுவில் நின்று காட்டக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்புறம் வீட்டுல சாமி படத்துக்கு நம்ம நிவேதனம் வைக்கும் பொழுது எச்சில் பட்ட பாத்திரங்கள் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, எச்சில் பட்டதுன்னா நம்ம எச்சில் பட்டது இல்லை, சாப்பிட்டது இல்லை, நம்ம எப்படியும் அப்படி எப்பவும் செய்ய போறது இல்லை. இருந்தாலும் நம்ம சாப்பிட்ற சில பாத்திரங்கள், கிண்ணங்கள், தட்டு இதெல்லாம் பூஜை அறைக்கு போகவே கூடாது. உள்ள பூஜை அறைக்குன்னு தனியா அந்த நிவேதனம் பண்றதுக்குன்னு தனியா பாத்திரங்களை நம்ம வச்சிருக்கணும். சரியா? அதுக்குன்னு தனியா பாத்திரத்தை வச்சுக்கணும். அப்புறம் வீட்டுல இருந்து நம்ம கோயிலுக்கு போறோம். வீட்டுல இருந்து கோயிலுக்கு போகும்போது வாசல்ல கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளார விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்புறம் சாமிக்கு வந்து நம்ம வந்து அர்ச்சனை பண்றோம். அதை முழு மலரா தான், முழுசு முழுசா தான் நம்ம போடணும். அந்த பூவில் இருக்கிற எதெல்லாம் கிள்ளிட்டு அதை வந்து அர்ச்சனை பண்றது ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வீட்டுல வந்து சுவாமி படங்களுக்கு சாத்தக்கூடிய அந்த பூ மாலை இருக்குது இல்லையா, அந்த பூ மாலை சருகா காஞ்சி போகிற வரைக்கும் அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி காயறதுக்கு முன்னாடியே எடுத்துக்கூடாது. ஒரு பதம் இருக்கு இல்லையா, காஞ்சியும் போயிடக்கூடாது, காயறதுக்கு முன்னாடியே எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போதே எடுத்துடணும். அப்புறம் எடுத்து அந்த மலர்கள் வந்து காயறதுக்கு முன்பது எடுக்கிறது வந்து காஞ்சி சருகாகும் இடையில அந்த படத்துல விட்டு வைக்கிறது, படத்திலேயே விட்டுடுவாங்க சில பேர். அந்த எஸ்பெஷலி இந்த இதெல்லாம் இருக்கு, ஏலக்காய் மாலை இதெல்லாம் வைக்கலாம். மற்றபடி இந்த பூக்களால தொடக்கக்கூடிய அந்த மாலையை விட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஐதீகம். அப்புறம் பூஜை அறையில வைக்கக்கூடிய அந்த வெற்றிலை இருக்கு இல்லையா, அந்த வெற்றிலையோட காம்பை கிள்ளிட்டு தான் பூஜைக்கு பயன்படுத்தணும் அப்படின்றது ஐதீகம். ஏன்னா அந்த வெற்றிலையுடைய காம்புல தான் மூதேவி வாசம் செய்யறதா ஐதீகம் இருக்குது. அதனாலதான் பெரியவங்க சொல்றாங்க காம்பை எடுத்துடணும் அப்படின்றாங்க. அப்புறம் வெறும் வெற்றிலை மட்டும் வச்சு நம்ம பூஜை பண்ணக்கூடாது. எந்த காரணம் கொண்டும் வெறும் வெற்றிலை வைக்கக்கூடாது. வெற்றிலையோட பாக்கு கூட பூ கட்டாயம் இடம்பெற்றிருக்கணும். அப்புறம் பூஜைக்கு உபயோகப்படக்கூடிய பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகை பழங்கள், பூக்கள், இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் பூமியில நேரா வைக்கக்கூடாது.
தட்டு வச்சுட்டு அதில் தான் வைக்கணும். நிறைய பேர் நம்ம அப்படிதான் தட்டு வச்சு தான் வைக்கிறோம். ஆனா ஒரு சில வீடுகள்ல தட்டு இல்லாம வெறும் தரையிலேயே வைக்கிறத நம்ம சில நேரங்களில் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டோம்னா, நம்ம அதை கடைபிடிச்சோம்னாக்கா நமக்கே ஒரு திருப்தி இருக்கும். நமக்கே ஒரு திருப்தி, நம்ம நல்லா செஞ்சிருக்கிறோம். இப்ப நம்ம வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்யும் போதே நமக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி பூஜை விஷயங்கள்ல நம்ம இதை கடைபிடிச்சோம்னா நமக்கே ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். அதுக்காகத்தான் சொல்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.